ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் உழவு பொங்கல் வினா விடைகள். வினாக்களுக்கு விடையளிக்க. அனைவரும் இன்பமுடன் வாழ தெம்பு தரும் தொழில் எது? அனைவரும் இன்பமுடன் வாழ தெம்பு தரும் தொழில் உழவு தொழில். உழவு தொழிலால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன? எங்கும் யாவரும் இன்பமாய் வாழ்வதற்கு உழவு தொழில் பயன்படுகிறது. பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடையும் தரும். பொங்கலை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என கவிஞர் கூறுகிறார். பொருள் இல்லாதவரும் செல்வமுடையவரும் இணக்கமாய் வாழும் திருநாள் பொங்கல் நாளே. ஆகையால் ஏற்றம் தரும் ஏர்த்தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பயிர் வளம் பெருக்க வேண்டும் என கவிஞர் கூறுகிறார். சிந்தனை வினா: உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். இது பற்றி உங்கள் கருத்து என்ன? உழவு தொழில் நடைபெறவில்லை எனில் நாம் உணவின்றிதான் வாழ வேண்டும். உழவர்கள் பயிர்களை விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும். உழவு பயிர்களே நமக்கு உணவாக அமைகிறது. எனவே உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்தாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.